அவங்களுக்கு யதார்த்தமாக நேற்று வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு கையில். அவங்க டெய்லி ஃபோன் பண்ணி என்ன தங்கம் பண்ணுற, என்னடா பண்ணுற, சாப்பிட்டியா, வீடியோ போட்டியான்னு கேட்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு எனக்கும் அவங்களுக்கு ஒரு உறவு ஏற்பட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவில் வந்து அவங்களுக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட் நம்ம கொடுக்க போகிறோம். ரெண்டாவது, இந்த செட்டப் ஃபுல்லாமே வந்து கிட்டத்தட்ட நான் இந்த லைட் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த லைட் வெறும் வந்து 350 ரூபா தான். நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிளான லைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோ எப்படி போடணுன்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறது, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது, சண்டை போடுறது, இவங்க சண்டை போடுறத வந்து ஒருத்தர் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். நம்மளும் அவங்கள தாக்கி தான் வீடியோ போட போகிறோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 9 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வீடியோ போடுறோம். ஏன் இந்த 9 நாள் கேப் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு படத்தோட கமிட்மெண்ட்டு அதை முடிச்சுட்டு அப்படியே தம்பிக்கு கல்யாணம் அதையும் முடிச்சுட்டு இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். அதனால் நான் தொடர்ச்சியாக வீடியோ போடாததுக்கு அனைத்து சப்ஸ்கிரைபரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் எனக்கு ஃபோன் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க வாட்ஸ்அப்பில், அதுக்கும் நான் ரிப்ளை பண்ண முடியாத ஒரு இடத்துல இருந்தேன். அதனால் வந்து அதுக்கும் சேர்த்து உங்கள் பிள்ளை நினச்சி எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 3-4 கிளைண்ட் வந்து என்னோடய கிளைண்ட் வந்து எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி அவங்களுக்கு தான் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் அப் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க டெய்லி ஃபோன் பண்ணிவிட்டு, இப்போ தான் வீடியோ போக மாட்டுது, நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தீங்க, வீடியோஸ் வந்து இப்போ கம்மியாக போகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்க ஷார்ட்ஸுக்கு வந்து 500 600ன்னு போகுது, வீடியோ போட்டால் ஒரு 150 பேர் 200 பேர் பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வியூஸே வந்து அவங்களுக்கு அதிகமான வியூஸ் சொல்லப்போனால். ஓகேங்களா? இப்போ நார்மலாக யூடியூப் சேனல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட நோட்டிஃபிகேஷன் ஒருத்தவங்களுக்கு போகிறது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போடுறீங்க, எதை இன்ஸ்பயர் பண்ணி வீடியோ போடுறீங்கன்ற விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அது ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ஒவ்வொருத்தவங்களுக்காக போகும். அந்த மாதிரி தான் ரீச் அவுட் கிடைக்குமே தவிர இன்ஸ்டண்ட்டாக ஒரு 1000K இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10,000 பேர் பார்க்கணும், 20,000 பார்க்கணும்னா ரொம்ப தப்பு. அதை வந்து பண்ணாதீங்க. ஆக்சுவலாக நானே வந்து இவ்வளோ light, camera, mic, background setup இதெல்லாம் போட்டாலுமே எனக்கே 1000 தண்டம் பட்டுது. என்ன ரீசன்னா, நான் தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல, ஷார்ட்ஸ் போட முடியல, சோசியல் மீடியாவில் வந்து புஷ்அப் பண்ணணும், இவ்வளோ விஷயங்களை பண்ணணும். இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறதுக்கான டைம் வந்து எனக்கு கிடைக்கல. ஏன்னா இந்த டயத்தை பூராமே உங்களுக்காக நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன ரீசன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறீங்கன்னா எனக்கு வந்து உங்களுக்கு மெயில் ஐடி கிரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு, தம்ப்லைனு, அது போக லோகோ, அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனு, ஆடு, டேக்கு, இவ்வளோ விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒன் டே ஃபுல்லாக முடிஞ்சிடும் ஒரு சேனல்லேருந்து நான் ஓப்பன் பண்ணுறதுக்கு. இதனால உங்களுக்காக செலவு பண்ணுறதுனால என்னால் தொடர்ச்சியாக வீடியோ போட முடியல. அப்படியே தொடர்ச்சியாக வீடியோ போட்டாலுமே நல்ல கண்டென்ட், அதாவது கண்டென்ட்டாக பேசுவோமா இல்லை இந்த மாதிரி சேனல் லைஃப் மூலமாக போகலாமான்னு சொல்லி அது நீங்கள் தான் சொல்லணும். இப்போ வந்து நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டோம், நம்மளுக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. என் நம்பரை வந்து கீழே போட்டிருந்தேன், எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. அதில் வந்து நம்ம நம்ம பழனியை தாண்டி ஒரு அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து பஞ்சு மில்லில் வேலை பார்க்குறாங்க போல். அவங்களுக்கு யதார்த்தமாக நேற்று வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு கையில். அவங்க டெய்லி ஃபோன் பண்ணி என்ன தங்கம் பண்ணுற, என்னடா பண்ணுற, சாப்பிட்டியா, வீடியோ போட்டியான்னு கேட்குற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு எனக்கும் அவங்களுக்கும் ஒரு உறவு ஏற்பட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க இப்படி கேட்கும்போது எனக்கு வந்து எங்கள் அம்மாவே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் கிரியேட் ஆகும். இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக இந்த வீடியோ பதிவில் வந்து அவங்களுக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட் நம்ம கொடுக்க போகிறோம். என்னோட சேர்ந்து என்னோட சப்ஸ்கிரைபர் நீங்களும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து லெஃப்டோ ரைட்டோ ஏதோ ஒரு ஃப்ராக்சர் ஆகி அவங்க கட்டு போட்டிருக்காங்க. அவங்க வந்து கிட்ட மாத சம்பளம் ஒரு 8,000 9,000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து இப்படி ஆனது வந்து எனக்கும் மிகுந்த சோகம் அளிக்குது. அவங்க ஃபேமிலியில் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து ஒரு சென்னையிலேருந்து எனக்கு ஒரு கிளைண்ட்டு என்னோட சப்ஸ்கிரைபர் கால் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்களும் அவங்களும் நிறையா பேசினோம். பேசி அவங்க சேனல் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு என்ன மாதிரி பிளான் பண்ணலான்றத விஷயத்தையும் நாங்கள் கன்வே பண்ணி பேசினோம். அந்த இதையும் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நான் சொல்கிறேன், என்ன மாதிரி பண்ண போகிறோம் விஷயத்தையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மகாலட்சுமின்னு ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஆல்ரெடி சேனல் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க அதிகமாக வந்து சாங் யூஸ் பண்ணனால அவங்க சேனல் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு ஒரு சேனல் நம்ம கிரியேட் பண்ணி தர போகிறோம். அதுவும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கூட இருக்கலாம் அந்த பதிவு. அதை நான் உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ரெண்டாவது இந்த செட்டப் ஃபுல்லாமே வந்து கிட்டத்தட்ட நான் இந்த லைட் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த லைட் வெறும் வந்து 350 ரூபா தான். நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிளான லைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோ எப்படி போடணுன்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். ஓகேங்களா? தொடர்ச்சியாக நான் வீடியோ போட முடியாத காரணத்தையும் சொல்லிட்டேன். நீங்கள் என்னை மன்னிக்கணும், அதுக்கு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்டென்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறது, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது, சண்டை போடுறது, இவங்க சண்டை போடுறதை வந்து ஒருத்தர் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். நம்மளும் அவங்கள தாக்கி தான் வீடியோ போட போகிறோம். ஆனால் இப்போ கிடையாது. என்னோட லீசிங் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள தாக்கி நம்ம வீடியோ போட போகிறோம். அதாவது சோசியல் மீடியாவில் தவறுதலாக வீடியோ போடுற எல்லா பேர்த்துக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அந்த பனிஷ்மெண்ட்னால அவங்களுக்கு எந்த பாதிப்பு ஆக போகிறது கிடையாது. சோசியல் மீடியா நல்ல வீடியோ போடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்கணும். முக்கியமான விஷயம், நம்ம ஒருத்தரை பெருசாக நம்புவோம், அவர் தான் எனக்கு எல்லாமே, அவங்களால வந்து நம்மளுக்கு பெரிய ஒரு உதவி கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். ஆனால் அந்த பர்சனால தான் நீங்கள் பெரிய அளவு பாதிக்கப்படுவீங்க. அதனால் வந்து தயவு செய்து சொல்கிறேன், யாரையுமே நம்பாதீங்க. காலையில் எந்திரிக்கிறீங்களா, ஒய்யால 8 மணிலாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி போயிட்டே இருங்க. உங்கள் கடமையை செய்ய நீங்கள் மறக்காதீங்க. காலைல எந்திரிச்சோன்னா வேலைக்கு போனால் காலைக்கு சீக்கிரம் போங்க. ஒரு அரை மணி நேரம் சீக்கிரம் எந்திரிச்சு போய் பாருங்கள். ஒரு நாள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கும், நம்ம நீங்கள் ஃப்ரீயாக கிளம்புன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து நீங்கள் வேலைக்கு போகும்போது ஒரு அரை மணி நேரம் சீக்கிரம் எழுந்திரிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது என்னோட இன்னையோட அட்வைஸு.
நான் அப்படி தான் பண்ணுவேன். நான் ஒரு 8 மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணுன்னா 7 மணிக்கெலாம் போய் அந்த இடத்துல உட்காந்து ஃப்ரீயாக உட்காந்து கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்டுறது, உங்களை மாதிரி வீடியோஸ் பார்க்குறது, அப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர் ஏதாச்சும் மெசேஜ் பண்ணால் அவங்க கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பார்ப்பேன். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். இப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். Thank you so much. இதுக்கப்புறம் வந்து நம்ம யார் யாருக்கு யூடியூப்ஸில் க்ரியேட் பண்ணி கொடுக்க போகிறோம், யார் யார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தையும் நான் வீடியோ பதிவில் பதிவு போடுறேன். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா, ரொம்ப நாள் வீடியோ போடவே இல்லை, அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் ஒரு பெரிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்னா, எனக்கு ரீசெண்டாக அந்த மெயில் வந்துச்சு. அது என்ன மெயில்னா, ஒரே நிமிஷம் எடுத்து விட்டோம். Hi kumaresan official media, we are launching new feature அப்படின்னு கொடுத்துருக்காங்க யூடியூப் தளத்துலேருந்து. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட செட்டிங்ஸை நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க யூடியூப் கிரியேட்டர்ஸ். இது எதுக்குன்னா, we are telling sharing help centre ready to starter confirm your choice. அதாவது நீங்கள் போடுற வீடியோவுக்கு வந்து என்ன மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் தேவைன்றதை சாய்ஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலி சொல்ல போனால் ஆட்சன்ஸ்லேருந்து கொஞ்சம் இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த இதை பற்றி டீட்டெயில்ஸாக வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஓகேங்களா? இந்த மெயில் வந்திருக்குன்னு யாரும் பயப்பட வேணாம். யூடியூப் கிரியேட்டர்ஸ் இது சும்மா எப்பயும் அனுப்புகிற மாதிரி ஒரு நார்மல் ஒரு அப்டேட் மெயில் தான். இந்த வீடியோ பார்த்து யாரும் பயப்பட வேணாம். Okay, thank you so much. Next video பார்ப்போம். Bye, see you, tata.